அண்மைச் செய்தி. திருவாரூர் அருகே சத்து மாத்திரையில் ஸ்டாப்லர் பின் இருந்த விவகாரத்தில் கர்ப்பிணி பெண் வீடியோ வெளியிட்ட நிலையில் விசாரணை நடத்த உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். மாவட்ட ஆட்சியர் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். விவரங்களை செய்தியாளர் மணிகண்டன் வழங்கி கேட்கலாம். மணிகண்டன், வணக்கம். இந்த விவகாரத்தின் மீது மாவட்ட ஆட்சியர் என்ன உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்?
வணக்கம். திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் வட்டத்திற்குட்பட்ட அகர திருமாலம் ஊராட்சியில் உள்ள வீராவடி பகுதியில் வசித்து வருபவர்கள் அகிலான் ஜெயந்தி. அகிலா சென்னையில் உள்ள தனியார் நிறுவனத்தில் ஒப்பந்த அடிப்படையில் பொறியாளராக பணியாற்றி வருகிறார். இவர்களுக்கு ஏற்கனவே நான்கு வயதில் ஒரு மகன் உள்ள நிலையில் தற்போது ஜெயந்தி ஒன்பது மாத கர்ப்பமாக உள்ளார். இந்த நிலையில் கடந்த வாரம் புதன்கிழமை இவர் வாராந்திர பரிசோதனைக்காக பூந்தோட்டம் அரசு ஆரம்ப
சார், என்னோட ரெசிக்னேஷன்.
ரெசிக்னேஷனா? எதுக்கு?
நானே ஜாப்ஸை உருவாக்கி பாஸ் ஆகலான்னு இருக்கேன்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
சுகாதார நிலையத்திற்கு தனது கணவருடன் சென்று மருத்துவரை சந்தித்து சத்து மாத்திரை வாங்கியுள்ளார். அந்த சத்து மாத்திரையில் ஸ்டாப்லர் பின் இருப்பதை அறிந்துள்ளார். இதை இதையடுத்து இன்று திருவாரூர் மாவட்டம் பூந்தோட்டம் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் ஒன்பது மாத கர்ப்பிணி வாங்கிய சத்து மாத்திரையில் ஸ்டாப்லர் பின் இருந்த விவகாரத்தில் மாவட்ட ஆட்சியர், மாவட்ட சுகாதார அலுவலர் சங்கீதா சம்பந்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையத்தில் ஆய்வு மேற்கொண்டு உரிய விசாரணை நடத்தி அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் எனவும் அந்த அறிக்கை தமிழக சுகாதாரத்துறைக்கு அனுப்பி வைக்கப்படும் என மாவட்ட ஆட்சியர் மோகன் தெரிவித்துள்ளார்.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி மணிகண்டன்.